இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஸ்கூல் திறந்தாச்சு, லஞ்ச் பாக்ஸ் தான். லஞ்சுக்கு என்ன கட்டணும் என்ன கட்டணும்னு எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருக்கும். காலை நேரத்தில் வந்தன்னைக்கு அது ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். இந்த lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு சாதம், உருளைக்கிழங்கு சாதத்தை வந்து குழந்தைங்களுக்கு பிடித்த பிடிச்ச மாதிரி நல்லா டொமேட்டோ சாஸு இந்த மாதிரி இதெல்லாம் சொத்தி நல்லா ஃப்ரைட் ரைஸ் ஒரு டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு சாதம் வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து உருளைக்கிழங்கு சாதம் தாளிக்கிறதுக்கு நான் வந்து சாதம் வந்து தனியாகவே வடித்து வச்சுட்டேன். உப்பு போட்டு வடித்து வச்சு நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறத பார்ப்போம். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். இதில் வந்து ஒரு பத்து பூண்டு பிள்ளை வந்து நான் தொலியெல்லாம் எடுக்கலை, அப்படியே தான் தட்டி வச்சிருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துறேன். இந்த பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா அதையும் வதக்கி வதக்கி விட்டுறலாம். இது வந்து சாப்பாடு வந்து ஒரு ரெண்டு பாக்ஸுக்கு கிளற மாதிரி நான் அளவு சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சாப்பாடு அளவு சொன்னால் ரெண்டு டிஃபன் பாக்ஸுக்கு கட்டலாம், அந்த அளவுக்கு சொல்கிறேன். லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்தோடனே நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் இந்த மாதிரி சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் உள்ள காரம் உப்பெல்லாம் பிடிக்கும். அதனால சின்ன சைஸ் உருளைக்கிழங்கா கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த உருளைக்கிழங்கையும் உள்ளே சேர்த்துருவோம். இதை வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் அந்த உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயிலேயே ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட அப்படி வதக்கி விடுவோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு முக்கால் கரண்டி போடுறேன், முக்கால் ஸ்பூன் போடுறேன். நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் செஸ்வான் சாஸ் கொஞ்சம் ஊற்ற போகிறோம், அதனால அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லி டீ மல்லிப்பொடி வந்து ஒரு கா டீ அரை டீஸ்பூன் கிட்ட போட்டுட்டு இதுக்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துருவோம். நம்ம ஏற்கனவே சாதத்துக்கு உப்பு போட்டு வடிச்சிருக்கோம், இந்த க கிரேவிக்கு மட்டும்தான் உப்பு. அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுருவோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொஞ்சம் வேகணும், அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு அரை டம்ளர் கிட்ட ஊற்றிருப்பேன். இல்லைன்னா உருளைக்கிழங்கு அப்படி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க, பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதை தட்டை போட்டு மூடி வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும், அப்புறம் பார்ப்போம்.
இப்போ வந்து நல்ல உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து தண்ணியும் நல்லா வற்றி வந்துட்டு, நசுக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இப்போ வந்து இந்த தண்ணியோட சேர்த்துறாதீங்க. எந்த இந்த சாஸெல்லாம் தண்ணியோட சேர்த்தோம்னு அன்னைக்கு சத சதன்னு ஆயிரும். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த மாதிரி சாஸெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். நான் வந்து இந்த செஸ்வான் செஸ்வான் சாஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். இந்த டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்வீட்டும் நல்ல இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். அதனால ஒரு முக்கால் டீஸ்பூன் நம்ம தக்காளி சேர்க்கறதோட இந்த சா சாஸ் சேர்த்து செய்யும் போது பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு முக்கால் குழிக்கரண்டி சேர்க்குறேன். அடுத்து வந்து சோயா இது சோயா சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். சோயா சாஸ் வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. சோயா சாஸ் வந்து நிறைய சேர்த்தோம் அப்படின்னு நம்ம அன்னைக்கு கசப்புத்தன்மை வரும். அதனால நிறைய தான் இருவார் ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட விட்றேன். விட்டுட்டு இந்த சாஸ் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த வந்து சாஸ் எல்லாம் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் சூடு ஏறணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் இதில் வந்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி வச்சுருக்கேன். ஒரு கா அரை டீஸ்பூன் கிட்ட இருக்கும். கஸ்தூரி மேத்தியை வந்து லேசாக அப்படி கசக்கிட்டு அப்படி உள்ளே சேர்த்துட்டோம்னா அதோட கஸ்தூரி மேத்தியோட வாசனை, அதாவது இப்போ காஞ்ச வெந்தயக்கீரை அதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கிட்டே சாதத்தை கிளறிக்கலாம். வந்து நான் சாதம் வந்து கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசி தான் வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்யணும்னா கூட அந்த அரிசியும் போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து இந்த சாப்பாடு வந்து நல்லா கிளறியாச்சு. நல்லா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா அந்த சாஸோட இனிப்பு புளிப்பு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து உங்கள் வீட்டு பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.